அன்புள்ள அடியார்களே, அடியேன் தற்சமயம் திருவண்ணாமலையில் குபேரலிங்கத்தில் அருகில் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த பதிவை கண்ட அடியார்கள் தாங்கள் அங்கிருந்தபடியே குபேரலிங்கத்தை தரிசனம் செய்து கொள்ளுங்கள். நமக்கு வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானது பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தை குபேரலிங்கம் தான் நமக்கு அருள் செய்கின்றார். உலகத்தில் பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில் இல்லை என்று வள்ளுவர் சொன்னது போல், நாம் வாழும் காலங்களில் பொருளாதாரம் இல்லை என்றால் நாம் எந்த செயலையும் செய்ய முடியாது. ஆகவே நம் அடியார்கள் அனைவருக்கும் பொருளாதாரம் மேம்பட எல்லாம் வல்ல இந்த குபேரலிங்கத்தை அடியார்களுக்காக பிரார்த்தனை செய்து வருகின்றேன். நாம் தானம் தர்மம் செய்ய வேண்டும் என்றாலும் குபேரலிங்கம் நமக்கு அருள் செய்தால் மட்டுமே நாம் தான தர்மம் செய்ய முடியும். ஆகவே இந்த பதிவை கண்ட அடியார்கள் தாங்கள் அங்கிருந்தபடியே நமக்கு பொருளாதாரம் மேம்பட நாம் குபேரலிங்கத்தை வணங்கி வேண்டுதல் செய்வோம். அனைவருக்கும் நமக்கு பொருளாதாரம் சிறப்பாக கொடுத்து நம்மளை நன்கு வாழ வைக்க இந்த குபேரலிங்கத்தை அனைவரும் பிரார்த்தனை செய்து நலம் பெற பிரார்த்தனை செய்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி அடியார்களே, மிக்க நன்றி.